இடம் விக்கிரவாண்டி. இடைத்தேர்தல் நடக்கும் காலம்.
வாக்காளர் பெருமக்களே,
இதுதான் தளபதியினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது.
திராவிட மாடல் ஆட்சி.
திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்.
இவ்வளவு தூரம் அமைச்சர்கள் வீதி வீதியா வந்து கையெடுத்து அமைச்சர்கள் வீதிக்கு வருவது இடைத்தேர்தல் போது மட்டும்தான். மிச்ச நேரத்தில் அமைச்சரை பார்க்க போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
விழுப்புரத்துக்கு போனோம்னா எப்படி போகுதுங்க இப்ப எல்லாம்? நீங்களாம் எப்படி போறீங்க? இலவசமா பேருந்து.
இவன் எப்படி சொல்ல மாட்டானே, எப்படி சொல்லுவ சொல்லு?
ஓசி பஸ்ல போறீங்க.
ஓசி, நீ வந்து இந்த ஜாதி,
தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க.
மனுவை கொண்டு போனீங்கன்னா தலையில கொட்டுவாங்க. ஆனா இடைத்தேர்தல் வரும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரும் வீதிக்கு வந்து அம்மா உங்க காலை காட்டுங்கம்மா, உங்க கையை நான் காலா நினைச்சுக்கிறேங்கம்மான்னு கேட்பாங்க. அதற்காக மயங்கி நாம் யாரும் கூட பரிதாபப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்திக்கு நாம் வாக்களிக்க கூடாது. அன்பு சொந்தங்களே,
தீய சக்தி திமுகவை நிராகரிப்போம்.